மகாபாரதக்கதை ப்ருஹன்நளா. கதை சொல்வது ஹேமலதா. பாண்டவர்கள் அவங்களுடைய வனவாசத்தை நல்லபடியாக முடிச்சிடுறாங்க. சரி, இந்த ஒரு வருஷம் அவங்க அக்ஞான வாசம் இருந்தாகணும். அதுக்கு எந்த ஊருக்கு போகலான்ட்டு எல்லாம் இப்படி யோசிக்கும்போது இருக்கிறதுலே நல்ல ராஜா வந்து விராட்ட ராஜான்னு பேர், அவர் பேர் விராட்ட தேசத்து ராஜா. சரி, அங்கே போகலாம். அவர் வந்து நீதி நெறி பார்த்து பார்க்குறவர், நல்லவர். அதனால் நம்ம அங்கேயே போகலாம். அதனால் இவங்க எல்லாம் பிளான் பண்ணி போகிறாங்க. ஒரே டைமில் ஆறு பேரும் போனால் கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு தனித்தனியாக போகிறாங்க. ஏன்னா இவங்களை மறைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை. துரியோதனன்லாம் இவங்களை யாராவது ஒரு ஆளை கண்டுபிடிச்சிட்டா கூட இவங்க திருப்பியும் பதிமூணு வருஷம் காட்டுக்கு போகணும். அதனால் இந்த வருஷம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பேசக்கூடாது, அந்த மாதிரிலாம் அவங்களுக்குள்ளேயே நிறைய கட்டுப்பாடெல்லாம் வச்சுட்டு அந்த ஊருக்கு போவாங்க. நகுலனும் சகாதேவனும் குதிரை பண்ணை, மாட்டு பண்ணை இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அந்த வேலைக்கு போயிடுவாங்க. நகுலனுக்கு குதிரை பற்றிலாம் கொஞ்சம் நிறையவே விஷயம் தெரியும். அதனால் அவனுக்கு ரொம்ப சுலபமாக அங்கே நல்ல பேர் எடுத்துடுறான் அவன். எல்லாருக்கும் அவனை பிடிச்சிடுறது. அவன் அழகாக வேறு இருப்பான்ல, நகுலன் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பான். அதனால் அவன் மேலே ஒரு மதிப்பு எல்லாருக்கும். சரின்ட்டு அவனை அங்கே சேர்த்துன்றாங்க வேலைக்கு. வல்லாளங்கிற பேரில் பீமன் வந்து சமையல்காரனாக வந்துடுவான். சமையல்னால் சாப்பாடு தான் அவனுக்கு இஷ்டம், பிரதானமே அவனுக்கு அதுதான். சரி, அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு வருஷம் நிம்மதியாக நம்ம சாப்பிட்லாம். இவ்வளோ நாள் அவனுக்கு காட்டுலேயும் மேட்லேயும் சரியான சாப்பாடு கிடைக்காது. அதனால் இப்போ நிம்மதியாக நம்ம சாப்பிட்லான்ட்டு சந்தோஷமாக அந்த வேலைக்கு போவான். அப்பப்போ அவன் மல்யுத்தம் வேறு செய்வான் அவன். அதனால் அது வேறு பொழுதுபோக்காக அந்த ராஜாக்கெலாம் அப்பப்போ மல்யுத்த பயிற்சி செஞ்சு காமிப்பான். அப்படியே அவன் செட்டில் ஆகிட்டான் நல்லபடியாக. இப்போது கனகன்கிற பேரில் தர்மர் வந்துடுவார். அவர் இப்போ வந்து ரொம்ப சின்ன வேலைக்கெல்லாம் போக முடியாது இல்லையா. ராஜசூரிய யாகம் செஞ்சவர் அவர். அவருக்கு கீழே நூறு அரசர்கள் இருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட ராஜா வந்து சா சாதாரண வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. அதனால் அவர் வந்து நல்ல ஒரு படித்த பண்பாளர் மாதிரி நல்லா அந்த ராஜா கிட்ட நான் அப்பப்போ உங்களுக்கு வேண்டிய அறிவுரையெல்லாம் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் நல்ல நண்பனாக ஏற்றுக்கலாம், உங்களோட பிரச்சனைகளெல்லாம் நான் தீர்த்து வைப்பேன், தவிர எனக்கு வந்து பகடை நல்லா விளையாட தெரியும், அது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிம்பான். சரின்ட்டு அந்த ராஜாக்கும் பகடை விளையாடுறதுன்னா ஒரு ஆசை. அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுதா, நம்மளுக்கு ஒரு துணைக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டான் அப்படின்ட்டு இவன் அவனை பக்கத்துலேயே வச்சுப்பான் தர்மரை. பாஞ்சாலி ஈஸி தானே, பொம்பளைங்க லேடிஸ்க்கு ஏதோ ராணிக்கு நான் உதவி செய்கிற மாதிரி ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன்ட்டு போயிடுவாள். நான் நல்லா பூ பூலாம் தொடுப்பேன், நான் நல்லா மாலையெல்லாம் கட்டி அலங்கரிப்பேன், அந்த வேலைக்கு நான் போகிறேன்னு சொல்லுவாள். அந்த ராணி ரொம்ப சந்தோஷமாக அவ்வளோ அழகாக இருப்பாள். அதனால் சரி வா அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லோரும் போயிடுவாங்க. அர்ஜுனன் மட்டும் எப்படி வருதுன்ட்டு அவங்கெல்லாம் யோசிச்சுன்னு இருப்பாங்க. ஏன்னா அர்ஜுனன் ரொம்ப அழகானவன், எல்லாருக்கும் அர்ஜுனனை நல்லா தெரியும். அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்ட்டு எப்படி வேஷம் போட்டு இருக்க போகிறான்னு எங்களுக்கெல்லாம் ஒரே கவலையாக இருக்குது. அப்போ அவன் சொல்கிறான், நான் தேவலோகத்துக்கு போனேன்ல அந்த அஸ்திரங்கள்லாம் வாங்கிறதுக்கு, தேவாஸ்திரங்கள்லாம், அப்போ ஊர்வசி வந்து எனக்கு ஒரு சாபம் கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷம் வந்து நான் நபும்சகன் அப்படின்னா பேடின்னு சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, அந்த அலின்னு சொல்கிறோம் இப்போல்லாம், அந்த மாதிரி ஒரு உருவம் எடுத்துக்கோ நீ அப்படின்ட்டு அவள் வந்து ஏற்கனவே சாபம் கொடுத்துருப்பா. அந்த சாபத்தை நான் இந்த வருஷம் ஒரு வருஷம் ஃபுல்லாக நான் அப்படி இருக்கலாம், அதனால் இந்த வருஷம் முழு நான் அந்த மாதிரி இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு அவள் வந்து அந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டுப்பாள். பார்க்கறதுக்கும் அழகாக இருப்பாள். அவளுக்கு வந்து ஒரு இந்த கலைகள்லாம் எல்லாம் தெரியும்ல, ஊர்வசிக்கிட்ட அவ்வளோ நல்லா கற்றுன்னு இருப்பான். டான்ஸு, தாளவாத்தியங்கள், இசைக்கருவிகள் எல்லாமே அவன் கற்றுன்னு இருப்பான். அதனால் இந்த ராஜா கிட்ட போய் நான் உங்கள் நான் இருந்தால் உங்களுக்கு நல்லது தான், உங்கள் அரண்மனைக்கு நான் அரண்மனையில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் நான் வந்து நாட்டியம் சொல்லித்தரேன், முக்கியமாக உங்கள் பொண்ணுக்கு நான் நல்லா சொல்லித்தரேன் இளவரசிக்கு அப்படின்னு சொல்லுவாள். அந்த இளவரசிக்கு வந்து முதல்லலாம் அவ்வளோவா பாட்டு டான்ஸ்லெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் இவ வந்ததுலேருந்து இவ வந்து அவளுக்கு டான்ஸ் மட்டும் இல்லை, எப்படி நிற்கிறது, எப்படி நடக்கிறது, எப்படி அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறது, பொம்பளைங்களுக்கு இதெல்லாம் தானே முக்கியம், இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு அவள் சொல்லித் தருவாள். அதனால் அவளுக்கு இவளை ரொம்ப பிடிச்சிடுறது. கொஞ்ச நாள் ஆக ஆக அவள் வந்து இந்த வீட்டிலேயே ஒரு மனுஷன் மாதிரி, அவங்க குடும்பத்திலேயே ஒரு ஆள் மாதிரி சேர்ந்துருவாள். அதனால் எல்லோரும் இப்படி இருக்காங்க. இதுக்குள்ளே பத்து மாதம் ஆயிடுறது. ஒரு அவங்க துரியோதனெல்லாம் இவங்களெல்லாம் தேடின்னு இருக்காங்க, கண்ணில் வலை போட்டு தேடுறாங்க இவங்க எங்கே இருக்காங்கன்ட்டு. ஆனால் யாரையும் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியலை.
அப்போது ஒரு தடவை இந்த ஊருக்கு மல்யுத்தக்காரன் ஒருத்தன் வருவான். அவனை இந்த பீமன் தோற்கடிச்சிடுவான். அந்த செய்தி அப்படியே மெதுவாக மெதுவாக அஸ்தினாபுரம் வரைக்கும் போயிடும். அப்போவே அவங்களுக்கு சந்தேகம், சரி பீமன் இங்கே தான் இருப்பான் அப்படின்ட்டு நம்ம இந்த ஊருக்கு தேடின்னு போகலாம் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் அந்த ராணியோட தம்பி கீசகன் ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து ரொம்ப கெட்டவன். அவன் வந்து இந்த பாஞ்சாலியை தொந்தரப்படுத்துவான் ரொம்ப. அதனால் பாஞ்சாலியை வந்து பீமன் கிட்ட சொல்லிடுவாள். பீமன் சொல்லுவான், நீ கவலைப்படாத, அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு ராத்திரி அந்த கீசகனை பீமன் வந்து வதம் பண்ணிடுவான். அந்த செய்தி வேற எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். கீசகன் வந்து ரொம்ப பலசாலி. அவனை போய் ஒருத்தன் யாராவது ஒருத்தன் தோற்கடிச்சான்னாக்கா அவன் வந்து அவனோட பலசாலினா யார், பீமனை தான் இருக்க முடியும்ன்ட்டு அந்த கௌரவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுது. அதனால் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த ஊரில் தான் அவங்கெல்லாம் இருக்காங்க, நம்ம அவங்கள எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணுவாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு ராஜா ஒருத்தன் இருப்பான். அவங்கக்கிட்ட சொல்லி, கீசகம் இல்லாதனால நீ அந்த அந்த ஊரில் போய் தெற்கு திசையில் போய் நீ வந்து அந்த ஆடு மாடெல்லாம் அவங்க ஊர்லேருந்து எடுத்துன்னு போய் சண்டை போடு, அவங்கள போருக்கு அழ, அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, இவங்க நாலு பேர் அஞ்சு பேர் தான் வந்து சண்டை போட்டாகணும், அப்போ அவங்க வெளியில் வந்துட்டால் நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம் அப்படின்ட்டு அவனுக்கு பிளான் சொல்லி அனுப்புவாங்க. அதே மாதிரி அவனும் சண்டைக்கு வந்துடுவான். சண்டைக்கு வந்து அவன் ப பலசாலி அந்த ஆள். அதனால் அந்த அந்த ஊர் ராஜா இருக்கார்ல, விராட்ட ராஜா, அவரை வந்து அவன் கட்டி பிடிச்சி எடுத்துன்னு போயிடுவான். அப்போது தர்மர் வந்து சொல்லுவார், நம்ம இவ்வளோ நாள் நம்மளுக்கு சோறு போட்டது இவர் தான், அவங்கள நம்ம காப்பாற்றணும், நீ போய் நீ ப பயங்கரமாக எப்போதும் சண்டை போடுற மாதிரியே போடாத, சாதாரணமாகவே சண்டை போட்டு நீ பீமன்னு காமிச்சிக்காமல் அந்த ராஜாவை கூட்டின்னு வந்துடுன்னு சொல்லி அனுப்புவான். அதனால் பீமன் போய் அந்த ராஜாவை கூட்டின்னு வந்துடுவான் சண்டை போட்டு. இது வந்து ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கும். இன்னொரு பக்கம் ஜஸ்ட்டு ஆப்போசிட் சைடில், நார்த்து சைடில் இவங்க ஏற்கனவே பிளான் பண்ணியிருப்பாங்க கௌரவர்கள்லாம். இவங்க தான் இங்கே இருக்காங்கன்னாக்கா இவங்க அந்த சண்டையிலையும் யார் யார் வந்தான்னு இவங்களாலலாம் கண்டுபிடிக்க முடியல. அதனால் இவங்க வந்து இன்னொரு பக்கம் நம்ம எல்லோரும் போய் சண்டை போடலாம், அப்போ வந்து அந்த அர்ஜுனன் உள்ளே இருந்தால் அவன் வெளியில் வந்துடுவான், வந்து தான் ஆகணும், அப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு இவங்க எல்லாம் வடக்கு திசையில் அந்த ஊரில் இருக்கிற ஆடு மாடெல்லாம் இருக்குல்ல, மாடை தான் அந்த காலத்துலலாம் முதல்ல விரட்டியும் போய் சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி இந்த ஆடு மாடெல்லாம் எடுத்துன்னு போயிடுவான். அவங்கெல்லாம் மாட்டு ப ப பண்ணக்காரங்கெல்லாம் ஓடி வந்து அரண்மனையில், ஐயோ எங்கள் மாடெல்லாம் யாரோ எடுத்துன்னு போகிறாங்க அஸ்தினாபுரத்துலேருந்து வந்து, நீங்கள் தான் காப்பாற்றணுன்ட்டு இங்கே அரண்மனையில் வந்து கத்துவாங்க. இங்கே அரண்மனையில் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாம் சண்டை போயிருப்பாங்கல்ல. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போது சைலந்திரி சொல்கிறா, உத்தரகுமாரன் இருப்பான்ல அந்த ஊர் அரசகுமாரன், அவங்ககிட்ட நீ வந்து இந்த அர்ஜுனன் இருக்கான்ல அவளை நீ கூட்டின்னு போ, அவள் பேடு வேஷத்தில் தானே இருக்கா, அவளை கூட்டின்னு போ, அப்போது அவன் வந்து உன்னை வந்து ஜெய் ஜெயிக்க வச்சிருவான், அவங்களெல்லாம் தோக்க வச்சிருவான் அப்படின்னு சொல்கிறாவோ. இவங்களுக்கெல்லாம் என்னது என்ன ஒரு அரசகுமாரனோட ஒரு அலியை அனுப்புகிறீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் இஷ்டம் இல்லை. ஆனால் வேறு வழியே இல்லை. அவளும் சொல்வா, இல்லை இல்லை அவர் வந்து த அர்ஜுனனுக்கே அவர் வந்து தேரோட்டியாக இருந்திருக்காரு, அதனால் அர்ஜுனன் எப்படி போ சண்டை போடுவாங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும், அதனால் அவளை கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லுவாள். சரி வேறு வழி இல்லைன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் போவாங்க. பாதி தூரம் போனதும் அங்கே போய் பார்ப்பாங்க யாரெல்லாம் இருக்காங்கன்னு. முதல்ல அவங்க அந்த சைடில் பீஷ்மர், துரோணர், அஸ்வத்தாமர், துரியோதனன், சகுனி, கர்ணன் இத்தனை பேரும் இருப்பாங்க. இவ்வளோ பேரை எப்படா ச சண்டை போடுறதுன்னு அவன் உத்தரன் வந்து தேர்லேருந்து கீழே இறங்கி ஓடி போயிடுவான். அவனை வந்து அவன் போய் அந்த தேரோட்டி யார், அர்ஜுனன் தானே, அவன் போய் நீ வா வா பயப்படாத, நம்ம வந்து இப்போ இவங்களை காப்பாற்றலாம், நீ என்னோட வான்னு சொல்லி இவங்க வந்து ஆயுதம்லாம் மற அப்போ கொஞ்சம் சூரியன் அஸ்தமனம் ஆறு டைம் வந்துடுறது. சரி அதுக்குள்ளே அவன் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறான், ஏன்னா அன்னி அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. சரி சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா அன்றைக்கி பொழுது முடிஞ்சிடும் இல்லையா, அதனால் அவன் என்ன பண்ணுறான், நாங்கள் இங்கே நான் தான் பா பஞ்சபாண்டவர்களில் நான் அர்ஜுனன், அவங்க மீதி பேரும் இங்கே தான் இருக்காங்க, நாங்கள் வந்து மறைஞ்சிருக்கோம் உங்கள் நாட்டில், நாங்கள் உங்களை கைவிட மாட்டோம் வான்னு சொல்லிவிட்டு அந்த மரத்து மேலே ஆயுதம்லாம் வச்சுருக்காங்கள்ல அந்த மூட்டையை இந்த உத்தரனையே மேலே ஏற்றி இறக்க சொல்லுவான். இறக்கினதும் அவனோட வில்லெல்லாம் எடுத்துட்டு அவங்க திருப்பியும் ரதத்தில் ஏறி சண்டைக்கு வருவாங்க. துரோணர் இருக்கார்ல, அவரை பார்த்து அவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் என்ன பொம்பளை வேஷத்தில் இருக்கா இருக்கா அர்ஜுனன், ஆனால் அர்ஜுனன் மாதிரி இருக்குது, அவங்களால நம்பவும் முடியல நம்பாமல் இருக்க முடியல. அந்த டைமில் இந்த அர்ஜுனன் என்ன பண்ணுவான், ஒரு வில்லு துரோணருக்கு அம்பு போடுவான், ரெண்டு அம்பு போடுவான். ஒன்று வந்து அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு, ரெண்டாவது அது வந்து அவர் காலடியில் விழும், இன்னொரு அம்பு அவரோட காது பக்கமாக பிச்சுன்னு போகும்.
என்னன்னாக்கா சண்டை போடுறதுக்கு பர்மிஷன் அது. அப்போது துரோணர் கண்டுபிடிச்சிருவார், அது அர்ஜுனனே தான், வேறு யாருமே கிடையாது அப்படின்ட்டு. அப்போது அவங்கெல்லாம் சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, துரோணரும் இந்த பீஷ்மரும் சொல்கிறாரு, அவங்க பன்னெண்டு வருஷம் காட்டிலலாம் இருந்து திரிஞ்சு வந்திருக்காங்க, ஒரே கோபத்தில் வந்திருப்பான் அர்ஜுனன். அவன் இப்போது எனக்கு வில்லு அம்பு அடித்ததுலேருந்தே நல்லா தெரியுது, அவன் வந்து நம்ம துரியோதனனை கொன்னுடுவான், அதனால் அவனை வந்து பின்னாடி இருக்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் துரியோதனன் என்ன பண்ணுவான், ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு அஸ்தினாபுரத்தை நோக்கி போவான். அப்போது இந்த அர்ஜுனனுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன, அவங்க வந்ததோட காரணமே அந்த ஆடு மாடெல்லாம் காப்பாற்றுறதுக்கு தானே, சண்டை போட ஒன்றும் அவங்க வரல. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, துரியோதனன் பின்னாடி போய் அவனை தோற்கடிப்பாங்க. துரியோதனனுக்கு கதா ஆயுதம் தான் தெரியும், வில்லு அம்பெல்லாம் ஒன்றும் தெரியாது அவனுக்கு. அதனால் அவன் சீக்கிரமே தோற்று போயிடுவான். அப்போ அந்த ஆடு மாடெல்லாம் விரட்டிண்டு ஓடி வந்துடும். ஆடு மாடெல்லாம் எப்போதுமே எங்கேயாவது விரட்டிட்டு போனால் அது அது வீட்டுக்கு அதுவே தானாகவே திரும்பி வந்துடும், எல்லா ஆடு மாடுமே. அதனால் எல்லாம் வீட்டுக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடும். உடனே இவங்க மட்டும் அந்த கர்ணன் திருப்பியும் சண்டைக்கு வருவான், கர்ணனையும் தோக்கடிச்சிடுவான் அர்ஜுனன். அப்புறம் மீதி பேர் எல்லாரோடும் சண்டை போட வேணாம்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், மோகனாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, அந்த அஸ்திரத்தை போட்டு இவங்க எல்லாரையும் மயக்கத்தில் மயக்கம் போட்டு விழ செஞ்சிருவான். அப்புறம் இந்த உத்தரன்கிட்ட சொல்லுவான், நீ போய் அவங்க எல்லாரோட பெரியவங்கெல்லாம் இருக்காங்களே அவங்களோட மேலாடையெல்லாம் எடுத்துன்னு வந்துரு. அந்த காலத்தில் மேலாடை எடுத்துன்னு போயிட்டாங்கனாக்கா அவங்க தோற்று போயிட்டாங்கன்னு அர்த்தம், அதனால் அதை மட்டும் நீ எடுத்துன்னு வந்துரு அப்படின்னு சொல்லி இவனை அனுப்புவான். சரின்ட்டு எடுத்துன்னு இவங்கெல்லாம் வருவாங்க. அந்த சண்டையும் முடிஞ்சிடும். ஆடு மாடெல்லாம் தான் வந்துடுது, இவங்க போனதே ஆடு மாடை காப்பாற்ற தான். இதுக்குள்ளே இங்கே ஊரில் வந்து என்ன நடக்கும்னாக்கா, அவங்கெல்லாம் சண்டையெல்லாம் முடிஞ்சு அந்த பீமன் வந்து இவனை காப்பாற்றி கூட்டின்னு வந்தான் அந்த ராஜாவெல்லாம். அவங்க எல்லாம் வரத்துக்குள்ளே இந்த ஆடு மாடுக்காரங்கெல்லாம் போய் மாட்டுக்காரங்கெல்லாம் நம்ம இளவரசர் வந்து எங்களெல்லாம் காப்பாற்றிட்டாரு, இல்லாட்டா அஸ்தினாபுரக்காரங்க வந்து எடுத்துன்னு போயிருப்பாங்க எங்கள் ஆடெல்லாம் ஆடு மாடெல்லாம், அவர் வந்து காப்பாற்றிட்டாரு அப்படின்னதும் அந்த ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்ம பையன் ஒன்றும் கத்தி கூட எடுத்து சண்டை கூட அவனுக்கு போட தெரியாது, அவன் போய் எப்படி இவ்வளோ பேரை சண்டை போட்டு ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு அவன் நம்ப நம்ப மாட்டான். அப்போது என்ன சொல்லுவான், இந்த திருப்பி ரெண்டு மூணு தடவை அதே சொல்லுவான், என் பையன் வந்து அவன் எப்படி ஜெயிச்சிட்டான், அவன் வரும்போது அவனுக்கு வந்து நல்லா வரவேற்பு கொடுக்கணும், வீர வரவேற்பு கொடுக்கணும் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ண சொல்லுவான். அப்போது தர்மர் சொல்வார், அவன் தான் ப்ருஹன்நளை அவளோட போயிருக்கா இல்லையா, அவள் இருந்தாக்கா கண்டிப்பாக வெற்றி தான் கிடைக்கும் அவங்க, அதனால தான் அவன் ஜெயிச்சுட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த ராஜா கோவம் வந்துடும். என்னது ஒரு பேடு போய் வெ ஜெயிச்சுட்டு வந்தான்னு சொல்கிறீங்க, என் பையன் தான் ஜெயிச்சுட்டு வந்தான் கோபத்தில் அந்த பகடை கையில் வச்சுருப்பான்ல, அந்த காயை எடுத்து தர்மரோட நெத்தியில் தூக்கி போடுவான் கோபத்தில். அது தர்மரோட நெத்தியில் விழுந்து அதுலேருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பிக்கும். அதை போய் அந்த சைலேந்திரி அவளோட முந்தான துணியில் அப்படியே அந்த ரத்தம் கீழே விழாமல் அதை வந்து பார்த்துப்பா, பிடிச்சிப்பா. பிடிச்சி ஒரு பக்கத்துலேயே தங்க கிண்ணம் இருக்கும், அதில் அந்த ரத்தம் கீழே விழாமல் ப கொட்டுவா, அதில் பிழிஞ்சிடுவா. அப்போது இவங்கெல்லாம் கேட்பாங்க, ராஜா என்ன நீ இந்த மாதிரிலாம் பண்ணுற அவர்கிட்ட அப்படின்ட்டு. இல்லை இல்லை, அவரோட ரத்தம் கீழே விழிஞ்சாக்கா இந்த நாடே அழிஞ்சு போயிடும், சுபிட்சமே போயிடும், வறண்டு போயிடும். அவர் இங்கே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ நாளாக பசுமையாக இருக்குது இந்த ஊர் அப்படின்னு சொல்லுவாள். அவன் ஒன்றுமே புரியாமல் கேட்பான். அப்போ தர்மர் சொல்லுவா, கவலைப்படாதீங்க, எங்களுக்கு அஜ்ஞானவாசம் முடிஞ்சிருச்சு, நான் தான் தர்மர், என்னுடைய தம்பிங்க நாலு பேர் இவங்க இவங்க வந்து பாஞ்சாலி அப்படின்னு எல்லாரையும் அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவான். அப்போது அந்த விராட் ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். ஒரு வருஷம் நீங்கள் இங்கேயா இருந்தீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு அவங்க காலில் விழ போவான். அப்போ தர்மர் சொல்வார், இல்லை இல்லை, நாங்கள் தான் உங்கள் காலில் விழணும், நீங்கள் என்னோடய நண்பர், தவிர எங்கள் அஞ்சு பேருக்கும் அடைக்கலம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்குள்ளே பிரகன்னலாவும் அங்கேருந்து வந்துடுவா. வந்ததும் அவன் தான் அர்ஜுனன்னு தெரிஞ்சதும் எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அந்த ராஜா என்ன சொல்வார், அந்த காலத்தில் அர்ஜுனன் நிறைய பேரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான், அதனால் என்னோடய பொண்ணு உத்திரையும் அர்ஜுனன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்பான். அப்போ அர்ஜுனன் சொல்லுவான், இல்லை, அவள் என்னோடய சிஷ்யை, என்னுடைய மாணவி, மாணவினாக்கா என்னோடய பொண்ணுக்கு சமானம், அதனால் என்னோடய பையனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா அவனும் இந்த ஒரு வருஷம் அவளோட பழகி பழகி அந்த உத்திரையை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிடும். அதனால் என் பையனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என் பையன் அபிமன்யு கிருஷ்ணரோட மருமகன், கிருஷ்ணரோட தங்க சுபத்ரா, அவளுக்கும் எனக்கும் பிறந்தவன் தான் அர்ஜு அர்ஜுனனோட பையன் அவன் அபிமன்யு. அவனுக்கு நீங்கள் வந்து இந்த உத்திரையை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தர்மர் சொல்லிடுவார். உடனே எல்லாரும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இதுதான் பிரகன்னலையோட கதை. இவங்களோட அக்ஞானவாசமும் நல்லபடியாக அன்னையோட முடிஞ்சிடுறது. என்ன இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.